அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எதை பற்றி இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து என்னோடய
முந்திரி கொட்டை.
இல்லை என்னோடய இது கமாண்டில் வந்து என்னக்கா செய்கிறீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, ஏதோ மரத்தை காமிக்கிறீங்க, ஏதோ பொறுக்குறீங்க, என்ன செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், நான் காமிக்கிறேன். இதே பாருங்க உறவுகளே, இதுதான் முந்திரி மரம். இதுதான் வந்து முந்திரி மரம். இது வந்து ரெண்டு சீசனாக வந்து காய்க்கும். இது ஒன்று வந்து இந்த மாதிரி இது வந்து கார்கா நாள்னு சொல்லுவாங்க. இது கார்கா கார் கொட்டை காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அந்த நாளையில். அப்புறமேலு முழுமையான முந்திரி கொட்டை நாள் எப்படின்னா வந்து சித்திரை, வைகாசி, ஆனி மாதம், இந்த மாதிரி தான் மூணு மாதம் தான் எங்களுக்கு ரொம்ப அதிபதியாக வந்து கொட்டை வந்து ந நல்லா பழம் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். முந்திரி பழம் வந்து கொட்டையும் நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ வந்து இந்த மழை பெய்யறதால வந்து கொட்டை வந்து முந்திரி கொட்டை வந்து கருப்பாக இருக்கும். இது வந்து பிஞ்சி கிட்ட காமிக்கா, இது வந்து பிஞ்சி. இப்போ தான் வந்து பூன்னா அந்த மாதிரி இருக்கும். முந்திரி பூ வந்து இதே இங்கே பாருங்கள், முந்திரி பூ வந்து இந்த மாதிரி இருக்கும். அது வந்து முந்திரி கொட்டை வந்து <laughs> ஃபஸ்ட்டு இந்த பயிர் இந்த மாதிரி இருக்கிறதால தான் இதுக்கு முந்திரி கொட்டைன்னு பேர். இதுதான் பூ. இதுலேருந்து தான் இந்த மாதிரி தான் வரும் பிஞ்சி. கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இது இது பிஞ்சி, இந்த இது இந்த மாதிரி தான் இருக்கும் பூவு. அப்புறம் இந்த இந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி இது வந்து காக்கின்ற சைஸு. நம்ம வந்து முந்திரிக்காய் வந்து முந்திரி பயிர் நிறைய பேர் பாயாசத்துக்கு இந்த கேஸ்திரிக்கெலாம் போடுவோம் பாருங்கள், அந்த முந்திரி கொட்டை தான் இது. இது வந்து காய், இது வந்து முத்தி போச்சு. இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்து எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து காய் சுத்தமாக கொஞ்சம் முத்தி போச்சு. முத்தின பிறகு இது மழைன்றதால வந்து இந்த மாதிரி பழம் வந்து முந்திரி பழம் வந்து நல்லா பெருசாக இருக்கும். இது மழை டை மழை சீசன்தால மழை அதிகமாக பெஞ்சதால் முந்திரி பழம் வந்து அழுவி போச்சு. அழுவி இந்த மாதிரி கருப்பாக கொட்டையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு கிலோ வந்து எண்பது ரூபா அந்த கொட்டை. இப்போ இந்த கொட்டை வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா. இது வந்து காய வச்சு உடச்சா இது வெ உள்ளே வந்து பயிர் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். இது பயிர் மட்டும் நாங்கள் இது எங்களுக்கு வேணும்னா நாங்கள் உடச்சி போட்டுப்போம். இதுக்கு மிஷின் இருக்குது எங்கள் ஊரில். உடச்சி பயிர் எடுத்துப்போம் கொஞ்சமாக. எங்களுக்கு வீட்டு தேவை யூஸுக்காக நாங்கள் பயிர் எடுத்துப்போம். அதுக்கு பிறகு வந்து இதை வந்து நாங்கள் வந்து நிறையா வியாபாரிங்க எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் வருவாங்க. கிலோ எண்பது ரூபாய். இப்போ இப்போக்கி ரேட்டு வந்து கிலோ எண்பது ரூபாய். இது ஒரு கிலோ அந்த மாதிரி வந்து விற்றுருவோம். இதான் வந்து முந்திரி மரம். இது வந்து இதுதான் முந்திரி மரம். நல்லா பார்த்துக்குங்க நண்பர்களே. அதை காமி உங்களுக்காக தான் இந்த இதான் இதான் முந்திரி மரம். நல்லா பார்த்துங்க. எங்கள் ஊர் சைடெலாம் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பக்கத்துலலாம் எல்லாமே இந்த முந்திரி தான். இதை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த எவ்வளோ பேர் வீட்டில் வந்து இது இதுதான் சாப்பாடு. வருஷத்துக்கு ஒரு முறை இது காய்ச்சா தான் எல்லா வீட்டையும் வந்து சாப்பாடுங்கிற மாதிரி தான் இந்த எங்கள் ஊரில் இந்த முந்திரி மரம். இதான் நண்பர்களே முந்திரி மரத்துக்கு நான் அப்புறம் உங்க நீங்கள் கேட்டதால் நான் சொல்லிட்டேன். தெரியாதவங்களுக்கு தான், தெரிஞ்சவங்களுக்கு கிடையாது. நான் சொன்ன வீடியோ நிறைய பேர் இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு தயவுசெய்து சொல்லிடாதீங்க. வந்து அடுத்தது வந்து முந்திரி கொட்டை பயிர் வந்து முந்திரி கொட்டையிலேருந்து நான் எப்படி எடுக்கிறதுன்ட்டு அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.